எல்லாருக்கும் வணக்கம். நான் மணிகண்டன் பேசுகிறேன். இந்த வீடியோவில் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டு புத்தாண்டு விருச்சக ராசிக்காரர்களுக்கு எந்த மாதிரி விஷயத்தெல்லாம் செய்யக்கூடாது, என்ன மாதிரி விஷயத்தெல்லாம் செய்யலாம் அப்படிங்கிற விஷயத்தை தான் இந்த வீடியோவில் கொஞ்சம் டீட்டெயிலாக வந்து பார்க்க போகிறோம். அதாவது நம்ம ஒரு செயல் அப்படிங்கிறது செய்வதற்கு முன்பு இந்த செயல் செய்யலாமா கூடாதா அப்படிங்கிறது நமக்கு தெரிந்தால் நமக்கு வரக்கூடிய நிறைய பிரச்சனைகளிலிருந்து சரியான ஒரு சொல்யூஷன் அப்படிங்கிறது கிடைக்கும் அப்படிங்கிறதுக்கு உண்டான நோக்கம் தான் இந்த வீடியோ. இந்த மாதிரி நம்ம பண்ணுற வீடியோஸை நீங்கள் ரெகுலராக பார்க்கணும் அப்படின்னு விருப்பப்பட்டீங்க அப்படின்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பக்கத்தில் இருக்கக்கூடிய பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. நம்ம பண்ணுற வீடியோஸ் ரெகுலராக உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன்ஸில் வரும். இந்த வீடியோ சம்மந்தமாக ஏதாவது சந்தேகம் இருந்தால் தாராளமாக இந்த வீடியோக்கு கீழே கமெண்ட்டில் எனக்கு கேளுங்க. கட்டாயம் அதற்குண்டான கிளாரிஃபிகேஷன்ஸ் அப்படிங்கிறத இந்த வீடியோ கீழே கமெண்ட்டில் நான் உங்களுக்கு கொடுக்குறேன். சரி, அதாவது விருச்சக ராசிக்காரரை பொறுத்தவரை விருச்சக ராசிக்காரர்களுக்கு இது நாள் வரைக்கும் நான்காம் வீட்டில் இருந்த சனி பகவான், அதாவது அர்த்தாஷ்டம சனியாக இருந்தது, இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து சனி பயிற்சி அப்படி நடந்ததற்கு பிறகு விலகுகிறது அப்படிங்கிறது ஒரு நல்ல ஒரு விஷயம். திரிகோண ஸ்தானத்தில் வந்து அசுப கிரகமான சனி இருப்பது அப்படிங்கிறது கூடுதலான ஒரு பலம் அப்படிங்கிற விஷயத்தை உங்களுடைய ஜாதகத்துக்கு கொடுக்கும். உங்களுடைய ஜாதகத்தை பொறுத்த வரைக்கும் உங்கள் குழந்தைங்க மேலே இருக்கக்கூடிய ஒரு அக்கறை அப்படிங்கிறதன் காரணமாக நீங்கள் நிறைய விஷயத்த அவங்களுக்கு செய்வீங்க. அந்த மாதிரி இல்லாமல் அவங்க வந்து வருவாங்க அப்படின்னு சொல்லிட்டு நீங்கள் நம்புனீங்கனாலே போதும். இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டு அவர்களுக்காக ரொம்ப அதிகமாக கவலைப்படணும் அப்படிங்கிற அவசியம் அப்படிங்கிறது கிடையவே கிடையாது. நீங்கள் வந்து அவங்கள நம்பினா மட்டும் போதும். இந்த செயலை இவங்க செஞ்சிருவாங்க அப்படின்னு நீங்கள் நம்பினா மட்டும் போதும், நிச்சயமாக அவங்க செஞ்சு முடிச்சிருவாங்க அப்படிங்கிறத சொல்லலாம். சனி அப்படின்னு இருக்கக்கூடிய இடத்த வந்து பலப்படுத்தும் அப்படிங்கிற காரணத்தினால. அப்போ சனி அப்படிங்கிறது உங்களுடைய ஜாதகத்தில் சுகாதிபதினு சொல்லுவோம். மூன்றாம் இடம் அப்படிங்கிற தைரிய வீரியஸ்தானாதிபதினு சொல்லுவோம். அவர் வந்து உங்களை கலஸ்தர ஸ்தானத்தை பார்ப்பது அப்படின்னு கூடுதலான ஒரு பலம் அப்படின்றது கொடுக்கும். அதாவது கணவன் மனைவி சேர்ந்து ஒரு செயல் அப்படிங்கிறது இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டு செய்ய போறீங்க அப்படிங்கிறத சொல்லலாம். அது வந்து உங்களோட வீடு, வண்டி, வாகனம் சம்மந்தப்பட்ட விஷயமாக இருக்கும் அப்படிங்கிற சொல்ல முடியும். அதாவது உங்கள் ரெண்டு பேருடைய வாழ்க்கை, கணவன் மனைவியோட வாழ்க்கை தரத்தை உயர்த்துவதற்குண்டான ஒரு காலகட்டமாக இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டு அப்படிங்கிறது இருக்க போகுது அப்படிங்கிற சொல்லலாம். அதே போல் சனியோட பார்வை அப்படிங்கிறது வந்து பதினோராம் பாவத்துக்கு கிடைக்கும். உங்கள் ராசிக்கு வந்து பதினோராம் இடத்துக்கு சனியோட ஏழாவது பார்வை அப்படிங்கிற விஷயம் கிடைக்கும். அப்போ பதினோராம் பாவத்துக்கு சனி பார்வை அப்படின்னு கிடைக்குது அப்படிங்கிறதுனால உங்களுடைய உடன் பிறந்த மூத்தவங்களுக்கு வந்து ரொம்ப நல்லா இருக்கும் அப்படிங்கிற சொல்ல, அவங்க வந்து வெளிநாட்டுக்கு போகக்கூடிய ஒரு வாய்ப்பு அப்படி விஷயம் இருக்கும். அவங்க வந்து ரொம்ப நாளாக வேலை இல்லாமல் இருந்திருந்தாங்கன்னா அந்த ஜாதகர்களுக்கு, அதாவது உங்களுடைய உடன் பிறந்த மூத்த சகோதர சகோதரிகளுக்கு வேலை அமைவதற்குண்டான வாய்ப்புகள் இருக்குது அப்படிங்கிற சொல்ல முடியும். அதே போல் அவர்களால் சில பிரச்சனைகள் அப்படி விஷயம் உங்களுக்கு ஃபினான்ஷியலாக வருவதற்கு வாய்ப்பு இருக்குது. அதாவது அவங்க வந்து வெளிநாட்டுக்கு போகிறதுக்கு இல்லை அவங்களுக்கு வேலை வாங்கி கொடுக்கறது நீங்கள் வந்து கொஞ்சம் பணம் அப்படி செலவு பண்ணக்கூடிய சூழ்நிலை அப்படின்னு சொன்னால் அந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டு இருக்க போது அது உங்களுக்கு ஃபேவராகத்தான் இருக்கும் அப்படிங்கிறனால தைரியமாக அதை நீங்கள் பண்ணலாம். ரெண்டாவது உங்களோட வாக்குஸ்தானம் அப்படிங்கிற இரண்டாம் இடத்துக்கு அந்த சனியோட பார்வை அப்படின்னு கிடைக்கும். குடும்பஸ்தானம் அப்படிங்கிற இரண்டாம் பாவத்துக்கு சனி பார்வை அப்படின்னு கிடைப்பது அப்படிங்கிறது ஒன்றும் கெடுதல் அப்படிங்கிற விஷயம் கிடையாது. உங்களோட வார்த்தையில மட்டும் நீங்கள் கொஞ்சம் கவனமாக இருந்துட்டீங்கன்னா போதும். ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டு யாருக்குமே வாக்கு கொடுக்காம இருந்தீங்கன்னா போதும். அந்த வாக்கு கொடுத்தீங்கன்னா அது உங்களுக்கு தேவையில்லாத பிரச்சனை அப்படிங்கிற விஷயத்தை கொடுக்கும். அதனால் வாக்கு மட்டும் கொடுக்காம இருங்க.
அதே போல் உங்கள் ஜாதகத்தை பொறுத்த வரைக்கும் ஏழாம் பாவத்தில் இருந்த குரு பகவான் பயிற்சியாகி எட்டாம் இடத்துக்கு, அதாவது அஷ்டமஸ்தானம் அப்படிங்கிற இடத்துக்கு வந்து குரு பகவான் போக போகிறாரு. அஷ்டமத்தில் குரு அப்படிங்கிறது போகிறது அப்படிங்கிறது பார்த்தீங்கன்னா உங்களுடைய ஜாதகத்தை பொறுத்த வரைக்கும் இந்த தலைக்கணம் அப்படிங்கிற விஷயத்தை உங்களுக்கு வந்துடும். அதாவது உங்களை பொறுத்த வரைக்கும் ஃபினான்ஷியலாக ரொம்ப ஸ்ட்ராங் ஆகிடுவீங்க. எந்த ஒரு பெரிய ஒரு குறையும் இல்லாத மாதிரி ஒரு சூழ்நிலை அப்படின்னு உங்களுடைய ஜாதகத்துக்கு வந்துடும். பணம் அப்படின்னு அதிகமாக சேரக்கூடிய பட்சத்தில் அந்த தலைக்கணம் அப்படின்னு வருவதற்கான வாய்ப்புகள் சற்று அதிகமாக இருக்குது. அதனால் முடிஞ்ச அளவுக்கு தலைக்கணம் அப்படிங்கிறது இல்லாமல் நீங்கள் பார்த்துக்கொள்வது சிறப்பு. அதே போல் குரு பார்வை அப்படிங்கிறது பன்னெண்டாம் இடத்திற்கும் கிடைக்கும், குரு பார்வை இந்த இரண்டாம் இடத்துக்கும் கிடைக்கும். என்னதான் வந்து உங்களுக்கு சுப செலவுகள் அப்படின்னு நடந்தாலும், என்னதான் வந்து உங்களுக்கு பணம் அப்படின்னு விரயமாக போனாலும் உங்கள் கையில் வந்து பணம் அப்படின்னு நிற்கக்கூடிய ஒரு சூழ்நிலையும் உங்களுடைய ஜாதகத்துக்கு இருக்கும் அப்படிங்கிற சொல்லலாம். அதே போல் உங்கள் குடும்பத்தில் மகிழ்ச்சி, அதாவது நீங்கள் ரொம்ப நாளாக நினச்சிட்டு இருந்த கனவு அப்படிங்கிறது இந்த காலகட்டத்தில் நிறைவேறுவதற்கான வாய்ப்புகள் நிறையவே இருக்குது அப்படின்னு சொல்ல முடியும். அதாவது உங்களோட உழைப்பு அப்படின்னு ரொம்ப அதிகமாக இருக்கும். அந்த உழைப்புக்கேற்ற ஊதியம் அப்படின்னு இல்லாமல் இருந்திருப்பீங்க, ரொம்ப நாளாகவே அப்படி தான் இருந்திருக்கும். ஆனால் அந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டுக்கு பிறகு அதுவும் கரெக்டாக முப்பத்தி ஐந்து நாற்பது வயதிற்கு மேற்பட்டு இருக்கக்கூடியவர்களுக்கு நிச்சயமாக அவங்களோட ஃபினான்ஷியல் ஸ்டேட்டஸ் அப்படின்னு மிகவும் பெருசாக உயரப்போகிறது அப்படிங்கிறத சொல்ல முடியும். அதாவது உங்களோட வாழ்க்கையில் ஒரு பெரிய ஒரு டிரான்ஸ்ஃபர்மேஷன் அப்படிங்கிறது ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டு ஜூன் ஜூலைக்கு பிறகு நடக்கும் அப்படிங்கிற சொல்லலாம். அதே போல் குரு பார்வை இந்த நான்காம் பாவத்துக்கும் கிடைக்கும். நான்காம் பாவத்தில் ராகு இருக்காரு. அப்போ ஐந்தாம் இடத்துலேருந்து நான்காம் பாவத்துக்கு ராகு அப்படி பயிற்சியாகி வந்து குரு பார்வை அந்த இடத்துக்கு கிடைக்கும் பொழுது உங்கள் ஜாதக அமைப்பின்படி உங்களுடைய தாயாரோட உடல்நிலையில் அக்கறை அப்படி விஷயம் இருக்கணும். அவங்களுக்கு கொஞ்சம் ஹெல்த் ப்ராப்ளம் அப்படி வருவதற்கு வாய்ப்பு அப்படி இருக்குது. அந்த ஹெல்த் ப்ராப்ளம் அப்படி மேஜராக இருக்கிறதுக்கான வாய்ப்பு கிடையாது. அதனால் அதை பற்றி ரொம்ப பெருசாக கவலைப்படணும் அப்படிங்கிற அவசியம் கிடையாது. அதே மாதிரி முடிஞ்ச அளவுக்கு நீங்கள் வந்து உங்களோட சுற்று வட்டாரத்தை கொஞ்சம் கவனமாக பார்த்துக்கொள்வது நல்லது. கூடவே இருந்து குழி பறிக்கக்கூடிய நபர்கள்கிட்ட இருந்து கொஞ்சம் விலகி இருப்பது நல்லது. அவர்களை அடையாளம் காணக்கூடிய காலகட்டமாக இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டு அப்படி இருக்கும் அப்படிங்கிறதுல எந்த ஒரு சந்தேகமும் கிடையாது. இந்த ப்ரொஃபஷனல் எத்திக்ஸ்னு சொல்லுவாங்க இல்லைங்களா, அவங்க வேலையில் அந்த நுணுக்கம் அப்படின்னு நீங்கள் கற்றுப்பீங்க. அந்த வேலையில் நுணுக்கம் அப்படின்னு உங்களுக்கு தெரியும். உங்களை நீங்கள் அப்டேட் பண்ணிக்கிறதுக்காக சில முயற்சி அப்படின்னு நீங்கள் செய்வீங்க. உங்களை நீங்கள் அப்டேட் பண்ணுறதுக்குண்டான முயற்சி நீங்கள் செஞ்சீங்கன்னா அது உங்களோட ஃபினான்ஷியல் ஸ்டேட்டஸையும் உயர்த்தும். அதே போல் உங்களோட ப்ரொஃபஷனல் லைஃப்லையும் ஒரு அடுத்த கட்ட லெவலுக்கு வருவதற்கான வாய்ப்பாகவும் இது ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டு இருக்கும் அப்படிங்கிறதுல எந்த ஒரு சந்தேகமும் கிடையவே கிடையாது. உங்களுக்கு நடக்கக்கூடிய தசாபுத்தி அப்படிங்கிறது ரொம்ப ரொம்ப முக்கியம். உங்களுக்கு நடக்கக்கூடிய தசாபுத்தி அப்படிங்கிறத பொறுத்து தான் உங்கள் வாழ்க்கை அப்படி இருக்கும் அப்படிங்கிற காரணத்தினால உங்களுக்கு நடக்கக்கூடிய தசாநாதனோ அல்லது புத்திநாதனோ இந்த கோச்சாரத்தில் குரு பார்வை அப்படின்னு கிடைத்திருந்தால் நிச்சயமாக அந்த தசாபுத்தி அப்படின்னு உங்களோட வாழ்க்கையில் ஒரு பெரிய ஒரு மாற்றத்தை வந்து நிச்சயமாக ஏற்படுத்தும். அதே வந்து கோச்சார சனி அப்படிங்கிறத பார்க்குறாங்கன்னா கொஞ்சம் காம்ப்ளிகேட்டடாக இருக்கும் அப்படிங்கிறத மட்டும் நீங்கள் புரிஞ்சுக்குங்க. உங்களுடைய ஜாதகத்தில் நடக்கக்கூடிய தசையோ நடக்கக்கூடிய புத்தியோ சூரியனாகவோ அல்லது சந்திரனாகவோ இருந்ததுன்னு நினச்சிக்கலாம், அது உங்களுக்கு நல்ல ஒரு யோகமாகவே இருக்கும். ஃபினான்ஷியலாக ரொம்ப நல்லாயிருக்கும். வேலையில் வந்து ஒரு நல்ல ஒரு மாற்றம் அப்படின்னு உங்களுக்கு நடக்கும். அதே போல் நீங்கள் நினச்சிட்டு இருந்த காரியங்கள் அப்படிங்கிறது கை கூடுவதற்கான வாய்ப்பாக இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டு இருக்கும் அப்படிங்கிற சொல்லலாம். உங்களுக்கு வந்து நடக்கக்கூடிய தசையோ நடக்கக்கூடிய புத்தியோ புதனாக இருந்தது அப்படின்னா நீங்கள் வந்து கண்டிப்பாக ஒரு புது ஸ்கில்ஸ் அப்படிங்கிறது நீங்கள் கற்றுக்கணும் அப்படிங்கிற எண்ணம் அப்படின்னு உங்களுடைய ஜாதகத்துக்கு வரும். புதுசாக ஒரு லாங்குவேஜ் அப்படிங்கிறது நீங்கள் கற்றுக்கலாம். புதுசாக ஒரு லாங்குவேஜ் அப்படின்னு நீங்கள் கற்றுக்கிட்டா கூட அது கூட உங்களோட ப்ரொஃபஷனல் லைஃப்பில் நல்ல ஒரு க்ரோத் அப்படிங்கிறத உங்களுடைய ஜாதகம் கொடுக்கும். அதே போல் உங்களோட தாய் மாமாவுக்கு ரொம்ப நல்லது அப்படின்னு சொல்ல, உங்களுக்கு புதன் தசை அப்படின்னு சொல்லி நடந்துட்டு இருந்ததுன்னா உங்களால் அவருக்கு ஒரு ஆதாயம் அப்படின்னு கிடைக்கும் அப்படின்னு சொல்ல முடியும். உங்களுக்கு நடக்கக்கூடிய தசை அப்படி சுக்கிர தசையாக இருந்தது அப்படின்னா சுக்கிரன் அப்படின்னு ஏழாம் இடத்துக்கும் பன்னெண்டாம் இடத்துக்கும் உரியவர் அப்படிங்கிறதுனால சுக்கிர தசை நடந்ததுன்னா நிச்சயமாக வண்டி வாகன யோகம் இருக்குது அப்படிங்கிறது சொல்லலாம். அதே போல் ஆடை ஆபரணங்கள் அப்படிங்கிற சேரும் அப்படிங்கிற விஷயத்தோட சொல்ல முடியும். உங்களுக்கு சுக்கிரன் அப்படி ஜாதகத்தில் வலுத்து இருந்தால் நிச்சயமாக ஆண்களாக இருந்தால் திருமணம் முடியாததுக்கு நிறைய பாசிபிலிட்டிஸ் அப்படின்னு இருக்குது. பெண்களாக இருந்தீங்கன்னா கூட உங்களுடைய வாழ்க்கையில் ஒரு நல்ல ஒரு உயர்வு அப்படின்னு உங்களுக்கு கிடைக்கும். உங்களுக்கான ஒரு அங்கீகாரம் அப்படின்னு உங்களுக்கு கிடைக்கும் அப்படிங்கிற சொல்லலாம் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டு. அடுத்து உங்கள் ஜாதகத்துக்கு வந்து செவ்வாய் தசையோ செவ்வாய் புத்தியோ நடந்து நடந்துட்டு இருந்தது அப்படின்னா உங்களோட லைஃப் ஸ்டைலை நீங்கள் கொஞ்சம் சேஞ்ச் பண்ணுற மாதிரி இருக்கும். உங்கள் லைஃப் ஸ்டைலை வந்து கொஞ்சம் நீங்கள் சேஞ்ச் பண்ணிங்கன்னா அது வந்து உங்களோட ஹெல்த் ரிலேட்டடான ப்ராப்ளம் அப்படிங்கிற விஷயம் வந்து உங்களுக்கு குறையும் அப்படின்னு சொல்லலாம். ஏன்னா உங்களுடைய ஜாதகத்தின்படி உங்களுக்கு ஒரு ப்ராப்ளம் அப்படிங்கிற விஷயம் உங்களுக்கு ஹெல்த்தில் வருது அப்படி சொன்னாலே உங்களோட லைஃப் ஸ்டைல் அப்படிங்கிறது தான் அதுக்கு காரணமாக இருக்கும். ஸோ உங்கள் லைஃப் ஸ்டைல் அப்படிங்கிறது நீங்கள் கொஞ்சமாக நீங்கள் சேஞ்ச் பண்ணிக்கிட்டாலே உங்களுடைய ஹெல்த் ப்ராப்ளம் அப்படின்னு உங்களுக்கு படிப்படியாக வந்து குறைஞ்சிரும் அப்படின்னு சொல்லலாம். குறிப்பாக வந்து வயிறு சம்மந்தமான பிரச்சனை அப்படின்னு வருவதற்கு நிறைய பாசிபிலிட்டிஸ் அப்படின்னு இருக்குது. அதே போல் உங்களுக்கு அடிக்கடி ஃபுட் பாய்சன் அப்படின்னு ஆகிறதுக்கு சான்சஸ் இருக்குது. அதனால் இந்த உணவு சம்மந்தப்பட்ட விஷயத்தை மட்டும் நீங்கள் சரி செஞ்சுட்டாலே உங்களுக்கு வந்து மேஜராக இருக்கக்கூடிய ஹெல்த் ப்ராப்ளம் அப்படின்னு வராது அப்படின்னு சொல்லலாம். உடற்பயிற்சி அப்படின்னு நீங்கள் செஞ்சுட்டே வருவது ரொம்ப ரொம்ப நல்லபடியாகவே இருக்கும். பணம் அப்படின்னு உங்களுடைய ஜாதகத்துக்கு இருக்கும், அதை அனுபவிக்கிறது உடல் ஆரோக்கியம் அப்படின்னு இருக்கணும் அப்படிங்கிறது மட்டும் நீங்கள் புரிஞ்சுக்கிட்டீங்கன்னா ரொம்ப நல்லாயிருக்கும். அதே போல் உங்கள் ஜாதகத்துக்கு நடக்கக்கூடிய தசையோ நடக்கக்கூடிய புத்தியோ குரு தசையாக இருந்தால் நல்ல ஒரு யோகம், எதிர்பாராத ஒரு பணம் அப்படின்னு உங்களுடைய ஜாதகத்துக்கு வரும். சில பேருக்கு இந்த லாட்ரி அப்படின்னு கிடைக்கிறதுக்கு நிறைய சான்சஸ் அப்படின்னு இருக்குது. அதாவது ஸ்பெகுலேட்டிவ் இன்கம்னு சொல்லுவோம். சில சில பேருக்கு வந்து இந்த ஷேர் மார்க்கெட் ட்ரேடிங் அப்படிங்கிற விஷயத்தின் மூலியமாக ஒரு பெரிய ஒரு லாபம் அப்படின்னு ஈட்டுவதற்குண்டான வாய்ப்புகள் இருக்குது அப்படிங்கிறத சொல்ல முடியும். உங்கள் ஜாதகத்தை பொறுத்த வரைக்கும் உங்களுடைய ஜாதகத்தை நீங்கள் புதுசாக உங்களை நீங்கள் அப்டேட் பண்ணிக்கிறதுக்கு முயற்சி பண்ணிங்கன்னா, ஒரு புதிய ஸ்கில்ஸ் அப்படின்னு நீங்கள் டெவலப் பண்ணிக்கிட்டீங்கன்னா அது இன்னும் நல்லாயிருக்கும் அப்படிங்கிற சொல்ல. உங்களுக்கு நடக்கக்கூடிய தசையோ நடக்கக்கூடிய புத்தியோ சனியாக இருந்தது அப்படின்னா அது உங்கள் வாழ்க்கையில் ஒரு பெரிய ஒரு யோகமாகவே இருக்கும் அப்படிங்கிறதுல எந்த ஒரு சந்தேகமும் கிடையாது. ஏன்னா உங்கள் ஜாதகத்தை பொறுத்தவரைக்கும் சனி அப்படிங்கிற சுகாதிபதி அப்படிங்கிறதுனாலையும், மூன்றாம் இடம் அப்படிங்கிற தைரிய வீரிய ஸ்தானாதிபதி அப்படிங்கிறதுனாலையும், இப்போ கோச்சாரத்தில் ஒரு வலுத்து உட்காந்துட்டு இருக்கிறாரு அப்படிங்கிறதுனாலையும் சனி தசையோ சனி புத்தியோ நடந்துட்டு இருந்துச்சுன்னா மட்டும் உங்கள் வாழ்க்கை மிகவும் பிரகாசமாக இருக்கும் அப்படிங்கிறதுல எந்த ஒரு சந்தேகமும் கிடையவே கிடையாது. மொத்தத்தில் விருச்சக ராசிக்காரங்களை பொறுத்த வரைக்கும் எப்படி இருக்கும்னு கேட்டிங்கன்னா, விருச்சக ராசிக்காரங்களை பொறுத்த வரைக்கும் பணம் அப்படின்னு நிறைய இருக்கும். உங்கள் உடல் ஆரோக்கியத்தை மட்டும் கொஞ்சம் கவனமாக பார்த்துக்கிட்டீங்கன்னா இன்னும் நல்லாவே இருப்பீங்க அப்படிங்கிறது சொல்லலாம். இந்த வீடியோ நிச்சயமாக உங்களுக்கு பிடிச்சிருக்கும் அப்படின்னு நான் நம்புறேன். இந்த வீடியோ உங்களுக்கு புரிஞ்சிருக்கும் அப்படின்னு நான் நம்புறேன். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், உங்கள் மற்ற எல்லா நண்பர்களுக்கும் ஷேர் பண்ணுங்கள். இந்த சேனல் வரைக்கும் நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருக்கீங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இதே போல் பல சுவாரஸ்யமான விஷயத்தை நான் நிச்சயமாக உங்களோட ஷேர் பண்ணிக்கிறேன். இந்த வீடியோ பார்த்தீங்கன்னா உங்களோட மேலான கருத்துக்களை கீழே கமெண்ட் பாக்ஸில் தெரிவிங்க. உங்களை ஒவ்வொரு கருத்துக்களும் எங்களுக்கு ரொம்ப ரொம்ப முக்கியம். நான் ஒரு ஆயிரம் ஆயிரத்தி ஐநூறு வீடியோஸ்க்கு மேலே பண்ணியிருக்கேன். அதில் ரொம்ப முக்கியமான ஒரு பத்து பதினஞ்சு வீடியோ எடுத்து கீழே டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்கேன். மறக்காமல் அந்த வீடியோ பாருங்கள், நிச்சயமாக ரொம்ப உபயோகமாக இருக்கும். உங்களோட ஜாதகத்தை பற்றி தனிப்பட்ட முறையில் நீங்கள் தெரிஞ்சுக்கணும் அப்படின்னு விருப்பப்பட்டீங்க அப்படின்னா என்னோட வாட்ஸ்அப் நம்பருக்கு நீங்கள் நான் தாராளமாக தொடர்பு கொள்ளலாம். என்னோட வாட்ஸ்அப் நம்பர் உங்களுக்கு தெரியும், double nine six two four one double zero five eight. நன்றி, வணக்கம்.